அந்த நட்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக உருவாகியது அந்த மக்கள் இயக்கம் தமிழக வெற்றிகழகமாக பரிணாமம் அடைந்தது ரசிகர்களை வைத்து எங்க தலைவர் ஏமாற்றல கட்சி கட்சி ஆரம்பித்தாரு மாநாடு வந்தாரு மாநாடு நடத்தினாரு கொடியை அறிவிப்பு தொகுதிகளிலும் போட்டியிட்டு திமுகவை வீழ்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறாரு அதை செய்யத்தான் அவர் போகிறார் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்ற நிர்வாகிகளாக போட்டியிட்டு நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு நூத்தி இருபத்தி ஏழு இடங்களை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் வெற்றி பெற்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா